இந்திய அரசியலமைப்பு இருக்குல்ல, அதனுடைய ஆர்டிகல்ஸ் பற்றி சொல்லிக் கொடு.
ஆமாம்.
ஆ, பகுதி ஒன்றில் ஆர்டிகல்ஸ் என்ன வரும், என்னென்ன ஆர்டிகல்ஸ், என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லு.
ஆ. ஆமாம். பகுதி வந்து ஒன்று எது அப்படின்னா, யூனியன் பிரதேசம் மற்றும் அதனுடைய எல்லைகள்.
ம். ம்.
யூனியன் பிரதேசம் அப்படின்றது தான் பகுதி ஒன்று.
ம்.
ஆர்டிகல் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதோடைய பரப்புகள், அதோடைய பெயர், எல்லை, இது எல்லாமே சொல்லுது.
ம். ம். ம்.
அதாவது யூனியன் பிரதேசம் ஒன்றியத்தோடைய எல்லை எவ்வளோ இருக்குது, யூனியன் பிரதேசங்களுடைய எல்லை என்ன, பெயர் என்ன, இது எல்லாமே சொல்கிறது தான் வந்து ஆர்டிகல் ஒன்று.
ம். ம். சொல்கிறது ஒன்று. ஆ, சரி. விதி ரெண்டு என்ன சொல்லுது?
விதி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு ஒரு புதிய பகுதிகள், அதாவது இப்போ நம்ம வந்து பாண்டிச்சேரியை இணைச்சிருக்கோம், நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இணைச்சாங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு ஒன்றியத்திற்குள்ளே இல்லாமல் வெளியே ஏதாவது ஒரு பகுதிகளை நம்ம இணைக்கிறோம் அப்படின்னா, அப்போ வந்து அதை இணைச்சி அதை சேர்த்து அதை எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்றத உரிமையை வந்து ஆர்டிகல் ரெண்டில் வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆ. அப்படின்னு சொல்லுதா? ஆ, விதி மூணு என்ன சொல்லுது?
விதி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியான்னு சொல்லி ஒரு மேப் இருக்குது, ஓகேவா?
ஆ.
அந்த மேப்புக்குள்ளே அங்கங்கே ஸ்டேட் இருக்குது, ஒரு இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்குது.
ஆ.
அது எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை வந்துட்டு ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டாக பிரிக்கலாம். இப்போ ஆந்திராலேருந்து தெலுங்கானாவை பிரித்தாங்க.
ஆ.
அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஏதோ ஒரு ஸ்டே பிரித்தாங்க அப்படின்னா, ரெண்டாக பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரிக்கலாம்.
ஓ. ம்.
நம்ம பகுதியை வந்து கேரளாவோட சேர்க்கலாம், கர்நாடகாவோட பகுதியை வந்து நம்ம கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி வந்து மாநிலங்களுடைய, ஆமாம் மாநில
ஒரு ஒரு ஸ்- ஒரு நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்தை உருவாக்குறது தான் பகுதி இது விதி மூணு.
ஆ ஆமாம். அந்த விதி மூணுன்னா அந்த உள்ளே இருக்கிற பகுதியில் பெயரை கூட மாற்றிக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளதே வந்து மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, அதை தமிழ்நாடுன்னு வந்து சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மாற்றாங்க.
ம். ம். ஆ.
இந்த மாதிரி பெயர் மாற்றுறது, இப்போ ஆந்திராலேருந்து தெலுங்கானாவை பிரித்த மாதிரி பிரிக்கிறது, இப்போ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது தான் வந்து ஆர்டிகல் த்ரீ.
ஆ. ம். சரி சரி. இப்போ கூட ரீசண்டாக வந்து கேரளாவை கேரளம்னு மாற்றுறாங்க.
ம் ஆமாம், பெயர் மாற்றுறது எல்லாமே வந்து விதி மூணு படி தான்.
விதி மூணு படி தானா? சரி, ரெண்டும் அதே மாதிரி தான் சொன்னேன். இப்போது ரெண்டும் வந்து உருவாக்கலான்ற மாதிரி தான் சொன்னேன். அது என்ன கணக்கு?
உருவாக்குறது கிடையாது, அது சேர்க்கறது.
ஆ. அதாவது ம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சொன்ன பாண்டிச்சேரியை சேர்த்த மாதிரி, அந்த மாதிரி வந்து வேறு பகுதிகளை வந்து நம்ம கூட ஜாயின் ஆகுது அப்படின்னு அவங்க விருப்பம் தெரிவிச்சாங்கன்னா, இப்போ நம்ம காஷ்மீரை சேர்த்துக்கிட்டோம்.
ஆ. ஆ. ஓ, இப்போ சப்போஸ் இந்த சீனாவிலேருந்து ஒரு மாநிலத்தை நம்ம இணைக்கிறோன்னா அது விதி ரெண்டில் வரும்.
அந் ஆ ம் ஆமாம்
விதி மூணு வந்து நம்ம மா நம்ம நாட்டுக்குள்ளேயே புதுசாக ஒரு மாநிலத்தை அ, உருவாக்குறது.
ஆமாம், ஆல்ரெடி இருக்கிற பகுதியை சின்னதாக உரிச்சு உருவாக்குறது, அதே மாதிரி பெயர் மாற்றுறது, அது எல்லாமே.
ஓகே ஓகே. ம். சரி, ஓகே. ஆ. சரி, விதி நாலு என்ன சொல்லுது?
விதி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு, இப்போ நம்ம மேலே பார்த்தோம்ல, விதி ஒன்று ரெண்டு மூணு அந்த இடத்துலலாம் ஒரு சில இதெல்லாம் பார்த்துருப்போம்.
ஆ. ஆ. ஆமாம்.
பகுதியை மாற்றலாம், சேஞ்ச் பண்ணலாம், பெயர் மாற்றலாம், சேர்த்துக்கலாம், இணைச்சிக்கலாம்.
ம்.
இது எல்லாத்துக்குமே யாருக்கிட்ட உரிமை இருக்குன்னா நாடாளுமன்றத்துக்கிட்ட மட்டும்தான் உரிமை இருக்குது.
ஆ.
இப்போ வந்து சட்டமன்றம் இருக்குது, அவங்க அதை பண்ணலாமா, எங்களுடைய பேரை நாங்களே மாற்றிக்கலாமா அப்படின்னா அதை பண்ண முடியாது.
ஓ. ஆ.
அது அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், ஏதாவது வேணும், உருவாக்கணும், ஆமாம் நாடாளுமன்றத்துக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்றது ஆர்டிக்கல் நாலில் சொல்லிக்குது.
நாடாளுமன்றத்துக்கு உரிமை. ஆ. ம். ஓகே.
இது வந்து சாதாரண பெரும்பான்மையில் வந்து நிறைவேற்றினாலே போதும்.
ம்.
இதுக்கு வந்து அறுதி பெரும்பான்மையோ அந்த மாதிரி எந்த பேர், சாதாரண பெரும்பான்மையில் பேரை மாற்றிக்கிறதுக்கு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றலாம்.
ஆ. ஆ.
அதுக்கான உரிமைகள் எல்லாம் வந்துட்டு இவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் நாலு சொல்லுது.
ஓகே. இப்போ வந்து பகுதி ஒன்று முடிஞ்சிருச்சு.
ம்.
ஒன்றுலேருந்து நாலு வரையும். ஒன் டூ த்ரீ. ஒன்று என்ன சொல்லுது?
ஒன்று என்ன சொல்லுதுன்னா, பெயர் மற்றும் எல்லைகள் சொல்லுது.
ஆ,
யூனியன் பிரதேசம், அதாவது மாநிலம்.
மாநிலங்கள் மற்றும் இது ஓகே.
ம்.
ரெண்டு, ஒரு மா மாநிலத்தை வந்து வேற ஒரு கண்ட்ரிலேருந்து சேர்க்கறத பற்றி சொல்லுது.
ஆமாம்.
அதுவும் வந்து ஒரு மாநிலத்தை நிறுவுது அப்படின்றது.
ஆமாம். அதை சேர்த்து அதை எப்படி நிர்வகிக்கணும், அதுக்கான இதெல்லாம் வந்துட்டு அதில் கொடுத்துருப்பாங்க.
ம் ரெண்டு. அப்போ மூணு என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒரு இந்தியாக்குள்ளவே புதுசாக ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம், இல்லை ஒரு மாநிலத்தோடைய பேரை மாற்றலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி சொல்கிறது மூணு.
ஆமாம், ஆமாம்.
நாலு என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணு சரத்தில் வந்து இருக்கிற விதிகளை வந்து திருத்துறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்குது.
உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்.
ஸோ you பகுதி ஒன்று ஓவர். ஓகே.
ஐயா.
சரி, இப்போ பகுதி ஒன்று பார்த்தோம். பகுதி ரெண்டு பற்றி சொல்லு.
ஆமாம். பகுதி ரெண்டுன்றது வந்து குடியுரிமையை பற்றி சொல்லுது. இப்போ நம்ம வந்து முதல்ல நம்ம வாழ போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லைகளை பற்றி சொல்லிட்டாங்க.
ஆ, ஆமாம்.
ஓகேவா?
ஆ,
அதுக்குள்ளே என்னென்ன எப்படி பண்ணணும். ரெண்டாவது பகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுக்குள்ளே வாழ போகிற நம்ம வந்து எப்படி இருக்கணும், யாரெல்லாம் குடிமகன் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க.
ம் ம் விதி விதி எத்தனை?
பகுதி விதி வந்து அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் இருக்குது.
ஆ, ஓகே.
ஓகேவா? அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் பிறந்த எல்லாருமே வந்து இந்திய குடிமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் ஆர்டிக்கல் அஞ்சு.
ம் ஆ ம் ஆ அஞ்சு. ஆ
ஓகேவா? ஆர்டிக்கல் ஆறு என்ன சொல்லுது அப்படின்னா, பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்தவங்க.
ம் ஆ குடியுரிமைக்கு.
ஓகேவா? பாஸ் ஆமாம், பிரிக்கும் போது ஒரு இங்கேருந்து அங்கே போயிருப்பாங்க, அங்கேருந்து இங்கே வந்திருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதில் வந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்தவங்களுக்கான குடியுரிமை எப்படி பெறுறது, அவங்களுக்கான குடியுரிமை எப்படின்றது, ஆமாம், அதை சொல்கிறது ஆர்டிக்கல் ஆறு.
அந்த வழிமுறைகளை பற்றி சொல்கிறது ஆறு. ஆ ஏழு.
அது ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கேருந்து வந்து எனக்கு பாகிஸ்தான் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் போயிருப்பாங்க.
ஆ ஆ
அப்படி இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்களுடைய குடியுரிமை வந்து கேன்சல் ஆகும்.
ஆ ஆ
ஆனால் அவங்க அங்கே வா கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அவங்க விருப்பம் இல்லாமல் ரிட்டன் இங்கே கிளம்பி வராங்க அப்படின்னா, நான் நிரந்தரமாகவே இந்தியாவில் வாழ போகிறேன் அப்படின்னு ஒரு அனுமதி சீட்டு வாங்கணும்.
ஆ ம் ஆ
அந்த மாதிரி ஒரு சீட்டு வாங்கி இந்தியாவிலே தங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஆர்டிக்கல் ஏழு.
ஓ ஓ ஓகே. ஏழு வந்து இங்கிருந்து அங்கே போயிட்டு அங்கிலிருந்து மறுபடியும் வந்தவங்களுக்கு குடியுரிமை வழங்குறத பற்றி சொல்கிறது ஏழு.
ஆமாம், இங்கே போ இங்கேருந்து அங்கே. ஆமாம், ஓகே. ஆமாம்.
ஓகே. அடுத்து விதி எட்டு சொல்லு.
விதி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பதிவு செய்தல் மூலம் வந்துட்டு குடியுரிமை பெறலாம்னு சொல்லுது.
ம்
பதிவு செய்தல் மூலம் அப்படின்னா, இப்போ இங்கே பிறந்தவங்க இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட டைமில் அங்கே போயிருப்பாங்க, வேலை வேறு கண்ட்ரியில் ஏதோ ஒரு ஜாப் விஷயமா போயிருப்பாங்க.
ஆ வம்சாவளி.
அங்கே குழந்தைகள் பிறந்திருக்கும்.
ஆ
ஆமாம், வம்சாவளி அவங்க பிறந்திருக்கும். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக பதிவு செஞ்சு இந்திய குடியுரிமையை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் எட்டு சொல்லுது.
ம் ஓகே. வம்சாவளியினர் குடியுரிமை பெறத்தை பற்றி சொல்கிறது.
ஆமாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒம்பது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மூணெல்லாம் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு இது எல்லாமே வந்து குடியுரிமை பெறுதலை பற்றி சொல்லுது.
ஒன்பது. ஆ ஆ ஆ
ஒம்பது என்ன பண்ணுறது அப்படின்னா, இதெல்லாம் எப்படி குடியுரிமை இழக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஆர்டிக்கல் ஒன்பது.
ஆ ஓகே. ஒன்பது குடியுரிமை இழத்தலை.
ஆமாம்.
ஆ, பத்து என்ன?
பத்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் வந்து குடியுரிமை யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க எல்லாமே இந்திய குடிமகனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் பத்து சொல்லுது.
ஆ ஆ ம்
அதே சமயத்தில் ஒரு நாடாளுமன்றம், அதாவது நாடாளுமன்றம் வந்து ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னா, அந்த சட்டம் இயற்றி இது மூலியமாக இவங்கெல்லாம் குடியுரிமை, அதாவது குடிமக்கள் இல்லை அப்படின்ற வந்து, ஆமாம், அந்த
ஆ ஆ அப்படின்னு சொல்கிறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்குன்றது மாரி.
உரிமை இருக்குது. ஒரு சட்டம் ஏற்றுச்சு அப்படின்னா அவங்களுடைய குடிமையெல்லாம் கேன்சல் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் பத்து சொல்லுது.
ஆ. ம். பதினொன்று.
பதினொன்று என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆர்டிக்கலுமே, அதாவது நம்ம பகுதி ஒன்றில் ஆ
ஓகே, ஓகே. ஆமா. ஒண்ணுல நாலாவது எப்படியோ ஒன்று, ரெண்டு, மூணுல வந்து விதிகள திருத்தலாமோ, இதுபடி பதினொன்று வந்து குடியுரிமையில இருக்கிற விதிகள வந்து திருத்தறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுவா?
அதே மாதிரி அதுதான் பதினொன்று வந்து குடியுரிமையில் இருக்கிற எல்லா சேஞ்சஸும் பண்ணுறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
ஆ. ஆ.
இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த மேலே பார்த்து எதுபடியுமே இப்போ வந்து நம்ம குடியுரிமை கொடுக்கறது கிடையாது.
ஆ ஓகே.
ஏன்னா இது கொஞ்சம் அந்த நேரத்தில் ஏற்ற மாதிரி எழுதுனதுனால அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அது இதாயிடுச்சு.
ம். ம். ஆ.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் குடியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் பதினொன்று யூஸ் பண்ணி ஒரு சட்டம் வந்து ஏற்றுனாங்க.
ஆ. ஆ.
அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து குடியுரிமை கொடுக்குறதும் குடியுரிமை இழக்கிறதும் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
ஒரு அஞ்சு வழியில் வந்துட்டு குடியுரிமையை வந்து வாங்கலாம், ஒரு மூணு வழியில் வந்துட்டு குடியுரிமையை வந்து இழக்கலாம்.
ஆ. ஆமா. குடியுரிமைய வந்து இழக்கலாம்.
இந்த மூலியமாக தான் நம்ம குடியுரிமை கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணலை.
ஆமா. ம். ம்.
பதினொன்று பேஸ் பண்ணி சட்டம் ஏற்றுறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சை யூஸ் பண்ணி நம்ம குடியுரிமை கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே. இப்போ குடியுரிமை வந்து எத்தன முறை திருத்தியிருக்குதுன்னு தெரியுமா?
அது வந்து ஒரு ஒம்பது டைம் திருத்திருக்காங்க. ஓ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருத்தினாங்க.
ரீசென்ட்டா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ணாங்க.
ஓகேவா? ஒவ்வொரு டைமும் திருத்தும் போது யாரெல்லாம் இந்திய குடிமகன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ஓகே. ஆ. ம்.
அது வேணும்னும் போது ப்ரிலிம்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது.
ஓகே, ஓகே.
பட் ஒம்பது டைம் திருத்திருக்காங்க.
சரி. சரி, ஷார்ட்டா வந்து குடியுரிமை பத்தி சொல்லணும்னா, பகுதி ரெண்டு அஞ்சுலேருந்து பதினொன்று வரையும். அஞ்சு வந்து இந்தியாவில் பிறந்தோருக்கு குடிம உரிமை பெறது.
ஆமாம், அஞ்சு வந்து இந்திய குடிமக்கள். ஆமாம், ஆறு பாகிஸ்தான்லேருந்து இல்லை பாகிஸ்தான்லேருந்து ஆமாம் போயிட்டு ரிட்டர்ன் வந்தவங்க
ஆறு பாகிஸ்தானுக்கு போனவங்களுக்கு, அ அங்கிருந்து வந்தவங்களுக்கு குடுக்கறது. ஏழு இங்கேருந்து போயிட்டு ரிட்டர்ன் வரவங்களுக்கு சொல்றது. எட்டு வந்து வம்சாவளியினருக்கு வந்து எப்படி குடுக்கலாம் பதிவு அது மாரி.
பதிவு செய் பதிவு செய்கிறது
ஒன்பது வந்து இழத்தலு.
ஆமாம்
பத்து வந்து நாடாளுமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றி ஒரு சில அந்த குடியுரிமை இழக்கச் செய்கிறதா?
ஆமாம், சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்குது.
ஆ பதினொன்று இதிலிருந்து ஓகே நாடாளுமன்றத்துக்கு. ஓகே. நன்றி, நன்றி, நன்றி.
ஆ.